உரையை போகுவதற்கு முன்புகள் இடத்தை உணவும் உடுக்க இருக்க இடமும் ஒருவர் நிரந்தரமாக

ஆன் மலாக்கப்படுவது அரசியலில் சுத்தமாக மலாக்கப்படுது என்கிற வார்த்தை பயனற்ற ஒரு முறை பேசினீங்களா சகோதர பேசிட்டீங்களா பேசிட்டீங்களா நான் பேசல

20 yeah. 20 yeah. 一个一个。

குலதெய்வ வழிபாடு இங்கு இருக்கிறது குலதெய்வ வழிபாடு என்பது நடிகர் வழிபாடு இந்த இனத்திற்காக இந்த நாட்டிற்காக இந்த மொழிக்காக தன்னுடைய குடும்பத்திற்காக தான் வாழ்கிற பகுதிகளை வாழ்கிற மக்களுக்காக எவர் ஒருவர் வீர தீர செயல் செய்து தன்னுடைய இன்முயரை இழிந்திருக்கிறானோ அவனுக்கு நடிகர் வைத்து வழிபடுவார் சோழர்களுடைய ஆட்சி காலத்திலே

நம்ம இருக்க ஒருங்கிணைத்துக் கொண்டு ஆட்சி செய்து கொண்டு அந்த கோவிலும் இருப்போம் நாட்டுக்கோவில் இந்த கோவில் இருக்கக்கூடிய நாட்டுக்கோவில் இரண்டு ஒன்று அபனாசி கோவில் உள்ள எப்பொழுதும் பொதுவான ஒருவரை வரை அட்சதனை குறைப்போம் அந்த அட்சனை கண்ணியரா இருந்தாங்க அது மட்டும் பேரரசு இந்த நாட்டு கோவில்களை எடுத்து கொண்டு வரும்ப திருநெல்வேலிய பாண்டிய தேசத்துக்கு எடுத்து கொண்டு வந்தோம் கன்னியாகுமரி வரையும் நிறைய கோவில் இருந்திருக்கான சோழபுரத்துக்கு எடுத்துக்கொண்டிருந்தா நடைபோருமே நமக்கு அஹ் நாகப்பட்டினம் வரையும் நிறைய கோவில் இருந்தாங்க ஆனால் பேரரசு கோவில் ஒரு உண்டு இந்த பேரரசு கோவிலே ஒரு

இந்த அமைப்பை சார்பில் அத்தனை அரசு முதலிடம் செய்து கொடுத்தார்கள் அந்த முழு நான் எனக்கும் ஒவ்வொருத்தரும் கேட்கிற உதவிகளை

வேத ராக மக்களின்படி கட்டப்பட்ட கோயில் ஆகமுக்கு உட்பட்ட கோயில் அங்கிருப்பவர்கள் சொல்லி அவர்கள் அந்த நம்ம இனத்தாடம் இருந்து அதை பறிக்க பார்த்தார்கள் அதை தேவேந்திர மடாதிபலி ஆகிய ஏன் குருவதாசன் நிதானம் என்ற முறையில் ஒரு சார்ந்து கொடுத்து நீதிமன்றத்தில் அந்த அந்த கோயிலை பெற்றுக்கொண்டு

தேவியத்திலோட விரல் சொந்தமான சுடுகாடு என்று எழுத வேண்டும் கோயம்புத்தூர்ல நிறைய சொத்துக்கள் பரிவாயிடுச்சு சொகுமே குறைப்பாங்க எழுதி வச்சா இன்னைக்கு பூசாரி சொல்லுரேஷன் ஒரே ஒரு சுடுகாடு மட்டுமே தேவையத்தில் உள்ள விரல்கான சுடுகாடுன்னு சொல்லி செல்ல சுடுகாடு மட்டுமே இப்போ நம்ம பேசுறது

இப்போ நம்ம அம்மா அவங்க புத்தம் பையல போறாங்க தெரியல ரேணுகா பெருமலத்திய அம்மா புத்தம் பெட்டில போறாங்க நான் அந்த புத்தகம் வாழ்முறைக்கு குடுத்தா இருந்த புத்தகத்தை படிச்சு பார்த்தேன் தமிழ ஒத்திக்கணும் வேத புத்தகம் வந்து பேதம் பேதம் அவ்வளவும் எப்படி இருந்துச்சு அவ்வளவும் எப்பயிருச்சு இந்த சமுதாயம் யார் என்பதை சுத்த சேஷுவன் பாண்யன் பரதாச உனக்கு ஒரு தலைமுறை அப்போ ஒரு தலைமுறை தேவா

மும்மாண்டை அழிந்தைய முன்னோர் போற்றி மூவேந்தர் வழிவந்த இந்திர மதவியை போற்றி இந்திர விழாக்கண்ட இனவே போற்றி போற்றி என போற்றி உரைத்துச் நன்றி வணக்கம்